சிவன் பெருசா விஷ்ணு பெருசான்னு கேக்குறது வெறும் ஒரு விவாதம்னு நினைச்சீங்களா? இல்ல. பழங்கால சாஸ்திரங்கள் படி அது ஒரு ஆழமான ஒரு அடிப்படை தவறு. இது ரெண்டு பேர்ல ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிற விஷயம் இல்லைங்க. இது பிரபஞ்சத்தோட இயக்கத்தை பத்தின ஒரு ரகசியத்தை புரிஞ்சுக்கிறது. நாம பார்க்கவே கூடாதுன்னு மறைக்கப்பட்ட ஒரு உண்மை.
இது ஏதோ எழுத்துப்பிழை கிடையாது. இது ஒரு தத்துவ முரண்பாடும் இல்ல. இது மறைக்கப்பட்ட ஒரு உண்மைக்கான திறவுகோல். சிவனோட மிக சக்தி வாய்ந்த, மிக புனிதமான பெயர்கள்ல ஒன்னு விஷ்ணு. இந்த ஒரு விஷயம் நாம இந்த உலகத்தை பார்க்கிற விதத்தையே தலைகீழா மாத்திடும். ஆனா அது எப்படி சாத்தியம்?
இந்த விளக்கத்துல நாம இந்த மூணு கேள்விகளுக்கும் விடை தேட போறோம். இது வெறும் கேள்விங்க இல்ல, இது பிரபஞ்சத்தோட ஆபரேட்டிங் சிஸ்டத்தையே புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு மேப்பு. சரி வாங்க, இந்த மர்மத்தோட ஆழத்துக்குள்ள போகலாம்.
நம்ம எல்லாருக்குமே இந்த ஃபீலிங் வந்திருக்கும் இல்லையா? ஒரே மாதிரியான பிரச்சனைகள், ஒரே மாதிரியான சவால்கள், ஒரே வலிகள்ல திரும்ப திரும்ப மாட்டிக்கிட்ட மாதிரி. இது ஒரு முடிவே இல்லாத, தப்பிக்கவே முடியாத ஒரு லூப் மாதிரி தோணும். பழங்கால ஞானம் இதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கு. அது ஒரு நோய்.
சம்சாரம்னா நீங்க செத்ததுக்கு அப்புறம் போற நரகமோ சொர்க்கமோ கிடையாது. அது ஒரு மனநிலை, ஒரு சைக்கலாஜிக்கல் லூப். கடந்த காலத்தோட பயமோ எதிர்காலத்தோட ஆசைகளும் நம்மளை நிகழ்காலத்துல வாழ விடாம ஒரே வட்டத்துக்குள்ள திரும்ப திரும்ப சுத்த வைக்கும். இதுதான் ஆன்மாவோட பிரபஞ்ச நோய், இருக்கிறதுலே பெரிய நோய்.
மகாபாரதத்துல குந்தி ராணி கிருஷ்ணர் கிட்ட ஒரு ஷாக்கிங்கான வரம் கேக்குறாங்க, தனக்கு தொடர்ந்து கஷ்டத்தை கொடுன்னு. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு தெரியும், சுகமும் சந்தோஷமும் நம்மள ஒரு விதமான ஆன்மீக தூக்கத்துல ஆழ்த்திடும். ஆனா கஷ்டம் கஷ்டம் தான் நம்மள எழுப்பி விடுற ஒரு அலாரம். அதுதான் நம்மள ஆழமான உண்மையை தேட வைக்குது, பதில்களை கேட்க வைக்குது.
நாம இப்போ பார்க்க போற சிவனோட எட்டு பெயர்களும் சும்மா நாம பாராயணம் பண்றதுக்கான ஒரு லிஸ்ட் கிடையாது. அது ஒரு படிநிலை. சம்சாரங்கிற இந்த மாயச் சுழற்சியை உடைச்சு உண்மையோட ஆழமான அடுக்குகளை ஒண்ணு ஒன்னா திறக்க போற ஒரு சீக்ரெட் கோட்.
இந்த பெயர்களோட வரிசைய புரிஞ்சுக்கிட்டா நம்மளோட ரியாலிட்டி எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குங்கிறத நாம உடைச்சு பார்க்க முடியும். நாமாஷ்டகம்னு சொல்ற இந்த பயணத்தை நாம இப்ப ஆரம்பிக்கலாம்.
இதோ பாருங்க, இந்த எட்டு பேர்கள் ஒவ்வொன்னும் ரியாலிட்டிய திறக்கிற ஒரு சாவி மாதிரி. இப்போ இத ஒவ்வொன்னா பார்க்கலாம். இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அர்த்தங்களை வெளியில கொண்டு வருவோம்.
நாம சிவ, அதாவது மங்களமானவர்ங்கிற பேர்ல ஆரம்பிக்கிறோம். ஆனா மகேஸ்வரஃப்ங்கிறது இன்னும் ஆழமானது. அவர் மாயையோட அதிபதி. மாயைனா என்ன? சிம்பிளா சொன்னா இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குற மூலப்பொருள். ஒரு களிமண் எப்படி பானையா மாறுதோ அதே மாதிரி களிமண் தான் காரணம், பானை அதோட விளைவு. மகேஸ்வரர் அந்த மூல களிமண்ணையே தன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கார். அதாவது உங்க ரியாலிட்டியை உருவாக்குற சிஸ்டத்தையே, அதோட சாஃப்ட்வேரே அவர் கண்ட்ரோல் பண்றார்.
இதுதான் ருத்ராஃப் மற்றும் சம்சார வைத்தியஹாங்கிற பேர்களோட ரகசியம். ருத்ரஃப்னா கஷ்டத்தை நீக்கிறவர். ஆனா எப்படி? சம்சார வைத்தியஹானா சம்சாரம்ங்கிற நோய்க்கு வைத்தியம் பார்க்கற டாக்டர். சில சமயம் ஒரு டாக்டர் நோயை குணப்படுத்த கசப்பான மருந்து கொடுக்க வேண்டியிருக்கும் இல்லையா? அதே மாதிரி பிரபஞ்ச மருத்துவரான சிவன் சம்சாரம்ங்கிற ஆழமான நோயிலிருந்து நம்மள குணப்படுத்த துன்பம்ங்கிற மருந்தை பயன்படுத்துறார். இது நம்மளோட ரெண்டாவது கேள்விக்கு பதில் சொல்லுது. ஒரு நெருக்கடிங்கிறது தெய்வீக அருளோட அறிகுறியா இருக்கலாம்.
இப்போ அந்த முக்கியமான முரண்பாட்டுக்கு வருவோம். அழிக்கிற சிவனோட பேர்கள்ல ஒண்ணு காக்கிற விஷ்ணுவா எப்படி இருக்க முடியும்? ஏன்னா உருவங்களும் பேர்களும் வேற வேறையா இருக்கலாம், ஆனா அதுக்கு அடிப்படையான சாரம், அதாவது சைத்தன்யம் ஒண்ணுதான். விஷ்ணுனா எங்கும் பரவி இருப்பவர். களிமண் எப்படி பானை முழுக்க பரவி இருக்கோ அதே மாதிரிதான். அந்த மூலப்பொருளை சிவன் கண்ட்ரோல் பண்றதால அவரும் எங்கும் பரவி இருக்கார். இது முத கேள்விக்கு பதில் சொல்லுது. அழிப்பவரும் காப்பவனும் ஒரே சாரத்தோட ரெண்டு வெவ்வேறு வெளிப்பாடுகள் தான். இது ஏதோ தத்துவ விளையாட்டு இல்ல. சாஸ்திரங்கள் இந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்ட். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் நடுவுல பேதம் பார்க்கறது ஒரு பெரிய பாவம்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பாவத்தை செஞ்சா அடுத்த ஜென்மத்துல வயித்து வலி வரும்னு கூட ஒரு எச்சரிக்கை இருக்கு. பாருங்க, இது எவ்வளவு தீவிரமான தவறுன்னு உணர்த்துறதுக்காக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ பயணத்தோட கடைசி கட்டம். சர்வஜ்னன்னா எல்லாம் அறிந்தவர். பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு அணுவுலையும் ஒவ்வொரு மனசுலயும் என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியும். கடைசியா பரமாத்மா, உயர்ந்த ஆன்மா. இந்த பெயர்னா உச்சக்கட்ட உண்மையை வெடிக்க வைக்குது. அந்த பிரபஞ்ச உணர்வு உங்களுக்கு வெளியில எங்கேயும் இல்ல. அதுதான் நீங்க. அதுதான் இப்போ இந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு இந்த ஸ்லைடை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்க உண்மையான ஆழமான சுயம்.
சரி, இப்போ இந்த எல்லா புள்ளிகளையும் இணைச்சு பார்ப்போம். இந்த பெயர்கள் வெறும் லிஸ்ட் இல்லைன்னு இப்போ உங்களுக்கு நல்லாவே புரியும். இது ஒரு பயணம், ஒரு படிப்படியான வெளிப்பாடு, வெளியிலிருந்து உள்ளுக்குள்ள போற ஒரு பயணம்.
பாருங்க, இந்த மேப் அந்த பயணத்தை காட்டுது. இது வெளியில இருக்கிற ஒரு கருணை உள்ள கடவுளை வழிபடுறதுல ஆரம்பிச்சு சிவா அந்த தெய்வீக உணர்வே நமக்குள்ள இருக்கிற பரமாத்மானு உணர்றதுல முடியுது. இது வெறும் வழிபாட்டு முறை கிடையாது. இது நம்ம பார்வையையும் நம்ம உணர்வையும் விரிவுபடுத்துற ஒரு ப்ராசஸ்.
இந்த ஞானம் நம்மள சம்சாரம்ங்கிற லூப்ல மாட்டி வைக்கிற ரெண்டு பெரிய வலையிலிருந்து காப்பாத்தும். ஒன்னு மரண பயம். மார்க்கண்டேயர் சிவனை சரணடைஞ்சப்போ காலனான யமன் கிட்ட இருந்தே காப்பாற்றப்பட்டார். ரெண்டாவது தீராத ஆசை. மன்மதன் சிவன் மேல தான் ஆசை கணைய விட்டப்போ சிவன் தான் மூன்றாவது கண்ணால அவனை எரிச்சு சாம்பலாக்கினார். இந்த பாதை மரண பயத்தையும் நம்மளை எரிக்கிற ஆசைகளையும் ஜெயிக்க நமக்கு வழிகாட்டுது.
இந்த புரிதல் வாழ்க்கையை பார்க்கிற நம்ம கண்ணோட்டத்தையே தலைகீழா மாத்திடுது. வாழ்க்கைங்கிறது அர்த்தமே இல்லாத ஏதோ தொடர்பில்லாத சம்பவங்களோட தொகுப்பு இல்ல. அது ஒரு தெய்வீக விளையாட்டு, லீலை. நாம எல்லாரும் இந்த விளையாட்டுல காய்கள். இந்த பார்வையில நம்ம வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டது எல்லாமே ஒரு பெரிய பிரபஞ்ச விளையாட்டோட ஒரு பகுதியா தெரிய ஆரம்பிக்குது.
இதுதான் இந்த பயணத்தோட மொத்த சாராம்சம். இதோட உச்சக்கட்ட பரிசு. நீங்க இந்த உடம்பு மனசும் இல்ல. நீங்க இந்த மனுஷ அனுபவத்தை பெத்துக்கிட்டு இருக்கிற எல்லா இல்லாத, எல்லாம் தெரிஞ்ச, எங்கும் நிறைந்த பரமாத்மா. இது வெறும் ஒரு தத்துவ புள்ளி இல்ல. இது உங்க அடையாளத்தை பத்தின ஒரு ஆழமான பார்வை மாற்றம்.
இந்த உண்மையை உணர்ந்ததுக்கு அப்புறம் வழிபாட்டை பத்தியும் பக்திய பத்தியும் நம்மளோட மொத்த தாரணையுமே மாறிடுது. நாம கடவுளுக்கு என்னத்தை கொடுக்க முடியும்னு ஒரு முக்கியமான ஆழமான கேள்வி வருது.
ஆதிசங்கராச்சாரியார் இதை கேட்கிறார்.
எல்லாமே இருக்கிற ஒருத்தருக்கு நாம என்ன கொடுக்க முடியும்? தங்கத்தையா? அவர்கிட்ட தங்க மலையே இருக்கு. செல்வத்தையா? குபேரனே அவர் நண்பன். ரத்தனங்களையா? அவர்கிட்ட சிந்தாமணியே இருக்கு. அப்போ அவர்கிட்ட இல்லாத நம்பால மட்டும் கொடுக்க முடியற அந்த ஒரு விஷயம் அது என்ன? பதில் இதுதாங்க. நாம கொடுக்கக்கூடிய ஒரே உண்மையான விலை மதிக்கும் முடியாத காணிக்கை பொருள் கிடையாது. அது நம்ம மனசுதான். நம்ம கவனத்தை, நம்ம உணர்வை, நானுங்கிற நம்ம அகங்காரத்தை முழுசா அவர்கிட்ட சமர்ப்பிக்கிறது தான் உண்மையான உச்சக்கட்ட வழிபாடு.
அதனால இந்த எட்டு பெயர்களோட பயணம் வெளியில இருக்கிற ஒரு கடவுளை நோக்கிய பயணம் இல்ல. அது நமக்குள்ளேயே ஆழமா போய் நாம உண்மையில யாருங்கிற அந்த ஆனந்தமான உணர்வை திரும்பவும் கண்டுபிடிக்கிற ஒரு பயணம். இது கஷ்டத்தையும் வாழ்க்கையையும் கடவுளையும் பத்தின பார்வையை மொத்தமா மாத்துது. இது நம்ம வீட்டுக்கே திரும்பி போற மாதிரி.
கடைசியா, ஆன்மீக தேடலுங்கிறது வெளியில கேக்குறது இல்ல, உள்ள கேக்குறது. அந்த பரமாத்மா உங்களுக்குள்ள பேசிக்கிட்டே தான் இருக்கு, வழிகாட்டிக்கிட்டே தான் இருக்கு. கேள்வி என்னன்னா, இந்த சம்சாரத்தோட ஓயாத சத்தத்துக்கு நடுவுல அந்த அமைதியான குரலை நம்ம கேக்குறோமா, இல்ல கேட்க விரும்புறோமா? அதுதான்.